அப்புறம் நான் உங்கள் வீடியோவை நான் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு இந்த இடுப்பு கீழே வாதம், காலை எடுத்தே வைக்க முடியாது. நான் ப்ரொஃபஸர் காலேஜில், ஆனால் என்னால் தொடர்ந்து பணியும் செய்ய முடியாமல் நான் ரிலீவ் ஆகிட்டேன். அப்புறம் உங்கள் முத்திரை செஞ்சு செஞ்சு தான் நான் வீட்டில் எல்லா வேலையும் செய்கிறேன், எல்லாமே பண்ணுவேன். யாராவது உடம்பு சரியில்லைன்னு வந்தாலும் நீங்கள் சொல்லிக் கொடுத்த முத்திரையை சொல்லிக் கொடுப்பேன், அவங்களுக்கு
அப்போ நீங்க ப்ரொஃபஸர் இல்லை, டாக்டர்.
சரியாயிரும். ஆனால் என் பையன் முத்திரை செய்ய வர மாட்டேங்கிறான்.
ம்
இப்போ ஒரு மாத காலமாக நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறான்.
ம்
அப்போ நான் வந்து இந்த தனஜெயன் விபூதியை எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் போய் கண்டிப்பாக உங்களை பார்த்து ஒரு நன்றி சொல்லிட்டு அந்த விபூதி வாங்கி கொண்டு போய் என் பையனுக்கு வச்சு அவனை சரியாகி இங்கே கூட்டிகிட்டு வரணும்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அப்படி சார், கோயம்புத்தூரில் சூலூர்லேருந்து வரேங்க சார்.
அதை கேட்கவே இல்லை நான். ஓ,
இந்த விபூதி கொண்டு போய் தான் என் பையனை காப்பாற்றி இங்கே கூட்டிகிட்டு வரணுங்க சார். அதுக்காக தான்.
பயிற்சியில அப்ப நம்பிக்கை இல்லை.
இல்லைங்க சார், பயிற்சியில் நம்பிக்கை இருக்குங்க சார். 100% பயிற்சியில் நம்பிக்கை இருக்கு எனக்கு, சரிங்களா? ஆனால்
நீங்க எப்ப பழனி புறப்பட்டு வந்து உட்கார்ந்தீங்களோ அப்பவே அதெல்லாம் மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
சரி சரி,
மாற போகுதுன்னு இல்லை, மாறுறதுக்கான பிராப்தம் இருக்கத்தான் நீங்க வந்திருக்கீங்க.
ஆமாம்
இந்த இயற்கைக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனை உருவாக போகுதுன்னா பிரச்சனைக்கான தீர்வு ஆல்ரெடி உருவாயிருச்சுன்னு அர்த்தம்.
ஆமாம்,
ஒரு நன்மை நடக்க போகுதுன்னா நன்மைக்கான விதை ஆல்ரெடி போடப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இது நான் அனுபவப்படுற ஒரு விஷயம். இந்த இயற்கை எப்படி இருக்குன்னா, காய்ச்சல் வருதுன்னா காய்ச்சலுக்கு மருந்து ஆல்ரெடி வச்சுட்டு தான் காய்ச்சலையே கொடுக்கும். உங்களுக்கு தீர்வு வரப்போகுது, அதனால தான் நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க.
அதாங்க சார், அது 100% நம்பி தான் இங்கே வந்திருக்கேங்க சார்.
ஒருவேளை நம்ம குரு பூஜை எப்போ சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்குதுன்னா, உங்களை இங்கே வந்தவங்க யாராவது பார்த்தா பரஸ்பரம் எங்க அந்த பையன் ஏதோ அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்கிறத நான் எப்போ சொல்றேன் பாருங்க. இல்லை பையன் பெரிய அளவில் எனக்கே ஆச்சரியமா இருக்கு மாறிட்டான், சொல்லலைன்னா என் பேரை மாற்றிக்கிறேன்.
சரிங்க சரிங்க சார், அந்த நம்பிக்கையோட தாங்க சார் இங்கே 100% வந்திருக்கிறேன், சரிங்களா?
சரி, சந்தோஷம்மா, நன்றி.
அது வாழ்க்கையில் மறக்க முடியாதது நீங்கள் செஞ்சது, சரிங்களாங்க சார்?
சரி,
அது சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைங்க சார், நிஜமாலுமே.
நன்றிம்மா, நன்றி. அப்படியா? இன்னைக்கு வந்து ஒரு நல்ல வார்த்தை, அந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கிற அற்புதமான ரகசியம், அதை பற்றி பேச போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அர்த்தநாரீஸ்வரம். உங்களுக்கு தெரியும், அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னா சிவனும் பார்வதியும் ஒன்றா பாதி பாதி உடம்பாக இருக்கிற அப்படி தத்துவத்தை தான் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அதுக்கு பின்னால் இருக்கிற ரகசியம் என்னங்கிறது பெரும்பாலானவங்களுக்கு தெரிஞ்சிக்க வாய்ப்பு இல்லை. குருவே சரணம். அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும். இந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கிற அந்த ரகசியங்களை பற்றி நாம் தொடர்ந்து பதிவு போட்டுக்கிட்டு வர்றோம். இன்னைக்கு வந்து ஒரு நல்ல வார்த்தை, அந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கிற அற்புதமான ரகசியம், அதை பற்றி பேச போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அர்த்தநாரீஸ்வரம்.
உங்களுக்கு தெரியும், அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னா சிவனும் பார்வதியும் ஒன்றா பாதி பாதி உடம்பாக இருக்கிற அப்படி தத்துவத்தை தான் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அதுக்கு பின்னால் இருக்கிற ரகசியம் என்னங்கிறது பெரும்பாலானவங்களுக்கு தெரிஞ்சிக்க வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இருந்திருக்காது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சித்தர்களை இன்னும் முழுமையாக படிச்சிருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அர்த்தநாரீஸ்வரம்னா அர்த்தம்னா பாதின்னு அர்த்தம். இது இப்படி வச்சா சின்முத்திரை, அதே இப்படி பாதியாக வச்சோன்னா அர்த்த சின்முத்திரைன்னு சொல்கிறேன்னா அது சின்முத்திரையில் பாதி பாதியானது அப்படின்னு சொல்லிட்டு நாரீஸ்வரருங்கிற வார்த்தையை தான் நீங்கள் இங்கே எடுத்துக்கணும். அர்த்த நாரீஸ்வரர்னா நாரினா பெண்ணு, ஈஸ்வரன்னா ஆண், அந்த சிவம். என்ன சொல்கிறாங்கன்னா பெண்ணிலும் ஆணிலும் பாதி பாதி இருக்கிறத தான் அர்த்த நாரீஸ்வரம். நாரீஸ்வரனா பெண்ணிலும் ஆணிலும் பாதி பாதி வந்ததுக்கு பேர் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தோட ஸ்பெஷல் என்னது, அதன் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய செய்தி என்னது? நம்ம உடம்புலையுமே அதே மாதிரி ஆண் தன்மையும் பெண் தன்மையும், ஆண் சக்தியும் பெண் சக்தியும், சிவசக்தி சொரூபம்னு சொல்லிட்டு ரெண்டு ஒரு ஃபங்க்ஷனிங் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூன்றாவது கண் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பகுதியில் அருட்பெரும் ஜோதி, அதாவது ஒரு ஜோதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லுவாங்க. ஜோதி வடிவாக இறைவன் இருக்கிறான்னு சொல்லிட்டு. ஜோதி வடிவம்னு பேசிட்டோம்னாலே அந்த ஜோதியை வீட்டில எல்லாம் தீபம் ஏற்றுற இடத்துல, இந்த விளக்கு எரியிற இடத்துல, தீ எரியிற இடத்துல எல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் லேயர் வந்து எல்லோவாக இருக்கும். நல்லா கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த இன்னர் லேயர் சென்டர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நீல கலரில் இருக்கும். இது எல்லாரும் கவனித்து பார்த்தாலே தெரியும், நான் ஒன்றும் புதுசாலாம் சொல்லலை. அந்த நீல வர்ணமுள்ள அந்த ஒன்றினுடைய பேர் ஈசானன்னு பேர். அந்த ஈசானன் இருந்தால் தான் ஜோதியை எரிய முடியும். ஜோதி எரியறதுக்கு மூல காரணமே இந்த ஈசானன் தான். அதை சித்தர்கள் வந்து சக்தியின் வடிவமாக குறிப்பிடுறாங்க. ஏன்னா ஒன்று இயங்குவதற்கு மூல காரணமாக இருப்பதால் அதில் வந்து சக்தியின் வடிவமாக குறிப்பிடுறாங்க. அந்த சக்திக்கு சக்தி கொடுத்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா தனஞ்சயனும் அந்தர்யாமிங்கிற காற்றும். இந்த தனஞ்சயன் தான் முதன் முதலாக கருங்கிற பேரில் உள்ள நுழைஞ்சவர். கருங்கிற பேரில் உள்ள நுழைஞ்சி நார்ச்சந்தியை உருவாக்கி, அந்த நார்ச்சந்தியின் மூலமாக வாயுக்களை உருவாக்கி இந்த உடம்பை இயக்குறதுக்கு வேலையெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அந்த தனஞ்சயன் என்ன பண்ணுறாரு, நேர கீழே இறங்கி வந்து மணிப்பூரகம் சுவாதிஷ்டான மூலாதார பகுதியில் போய் என்ன பண்ணுறாரு, அமைதியாக சைலண்டாக உட்காந்துக்கிறார். அவரை சிவமாக இங்கே குறிப்பிடுறாங்க. ஏன்னா அவர் சைலண்டாக இருக்கிறதுனால, இயங்காமல் அமைதியாக இருப்பதனால. அப்படி இயங்காமல் அமைதியாக இருக்கிறவரும் கூட ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம் முழிக்கிறார். அந்த நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்தம். தனஞ்சயனுக்கு இன்னொரு பேர் பிரம்மன். அந்த 1.5 மணி நேரம், ஒரு முகூர்த்தங்கிறது 1.5 மணி நேரம். அந்த 1.5 மணி நேரம் அவர் முழிச்சிருக்கிறனால அந்த நேரத்துக்கு பேர் பிரம்ம முகூர்த்தம்னு பேர். அதுக்கு இன்னொரு பேர் தனஞ்சய முகூர்த்தம்னு பேர் உண்டு. அந்த மாதிரி சைலண்டாக இருக்கிறதுனால அவரை சிவமாகவும், இயங்குவதற்கு காரணமாக இருக்கிறதுனால அவரை சக்தியாகவும் சித்தர்கள் குறிப்பிடுறாங்க.
நல்லா கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு புரியும். நான் எதையுமே புதுசாக சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. இந்த பகுதியில் தான் இயங்கிறதுக்கு காரணமான சக்தியாகிய ஈசானன் இருக்குன்னு ஏன் சொல்கிறேன்னா, இந்த உடம்புல எத்தனையோ சக்கரங்கள் இருந்தாலும் கூட இங்கே இருக்கிறதுக்கு பேர் தான் மாஸ்டர், தலைமை சுரப்பி. ஏன் அப்படின்னா மற்றவங்க இயங்கலைன்னா கூட அவங்களோட இயக்கத்தையும் சேர்த்து இவர் இயக்குவார் அப்படிங்கிறதுனால. அப்போ அந்த இடத்துல ஈசானனை எப்படி சக்தியாக பொருத்தி வச்சுருக்காங்க பேரா அப்படின்னா உங்களுக்கு இப்போ அதிலே எல்லாமே புரிஞ்சிடும். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, சக்தியில் பாதியும் சிவத்தில் பாதியுமாக அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாதி பாதியாக வருதுன்னு இல்லை, சக்தியும் சிவமும் ஒரு நேரத்தில் இணையிறாங்க. அந்த இணைதலுக்கு பேர் அர்த்த நாரீஸ்வரம். எங்கே இணையிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இடது பக்கமும் அல்லாமல் வலது பக்கமும் அல்லாமல் நடு நாடியாக பிரம்ம நாடியில் வந்து இணையிறாங்க. அந்த மாதிரி இணைதல் நடக்கும் பொழுது அர்த்தநாரீஸ்வர தத்துவம் இயங்குது. என்ன நடக்கும் அப்படி நடந்தா? அப்படி ஒருவேளை நடந்தால் அந்த மனிதன் இந்த உலகில் சாதிக்க முடியாத எதையும் சாதிப்பான். அந்த அளவுக்கு வலிமை இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ ஆண் இனம் அப்படின்னு ஒன்று இருக்குது, பெண் இனம் அப்படின்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று திருநங்கை அப்படின்னு சொல்லிட்டு அலி இனம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம அதை பார்த்தா கேவலமாக பேசுவோம், யார் அலிப்பைய பேடிப்பைய அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் பாருங்க, அதில் ஒரு வீரியம் இருக்குது பாருங்க. ஆணினுடைய தன்மையும் குணமும் பெண்ணினுடைய தன்மையும் குணத்தையும் ஒரே இடத்துல வந்து சேருது பாருங்க. ஐயப்ப தத்துவம் கூட அதுதான். இங்கே இருக்கிற சில முட்டா பயல்கள்லாம் வந்து அதையும் குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆணினுடைய தன்மை பெண்ணினுடைய தன்மை, ஒரு ஆண் ஆணினுடைய தன்மையை மட்டும்தான் கொண்டிருக்க முடியும், ஒரு பெண் பெண்ணினுடைய தன்மையை மட்டும்தான் கொண்டிருக்க முடியும். ஆனால் ஒன்று ஆணினுடைய தன்மையும் கொண்டிருக்கிறது, பெண்ணினுடைய தன்மையும் கொண்டிருக்கிறது, சகல வீரியத்துடன் செயல்படுகிறது. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப விவரம் உள்ளவங்களுக்கு தான் தெரியும். அலி அப்படின்னு சொல்லக்கூடிய திருநங்கைகள்கிட்ட இருந்து பணமோ பொருளோ அவங்க வாழ்த்தி கொடுத்தா நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்க முடியும்னு. இது விளையாட்டுக்கு தொடங்குனாங்களோ விஷயத்தோட தொடங்குனாங்களோ, அப்படி செய்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அவர்களிடம்தான் இந்த இரண்டினுடைய குவாலிட்டியும் சேர்ந்து இருக்குங்கிறதுனால. அப்போது பிரம்ம நாடி எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. சுழுமுனை, சுழுமுனைக்கு உள்ளே ஒரு அடுக்காக வஜ்ரிணி என்ற நாடி, வஜ்ரிணிக்கு உள்ளே இன்னொரு அடுக்காக சித்திரிணிங்கிற நாடி, சித்திரிணிக்கு உள்ளே இன்னொரு அடுக்காக பிரம்ம நாடி. இந்த பிரம்ம நாடிக்குள்ளே எப்போ சிவம் என்று சொல்லக்கூடிய தனஞ்சயனும் சக்தி என்று சொல்லக்கூடிய ஈசானனும் இணைந்து செயல்பட துவங்குகிறார்கள், இணைஞ்சு மேலே இங்கேயும் போயிட்டு வர்றாங்கன்னா, அந்த வேளையில் ஒரு மனிதன் அசாதாரணமான குணம் கொண்டவனாக, வலிமை கொண்டவனாக, சாத்தியப்படுத்துதல் தன்மை கொண்டவனாக மாறிடுறான். அதனால தான் அதை வந்து அர்த்தநாரீஸ்வர தத்துவம். பார்வதி வந்து சிவன்கிட்ட உங்கள் உடம்புல பாதியை கொடுன்னு கேட்டதா. அதாவது இந்த உலகம் இயங்குனாலே ஒரு ப்ளஸ்ஸு மைனஸு, லைட்டு எரியன்னா கூட ப்ளஸ்ஸு மைனஸ் இருந்தால் தான் வெளிச்சத்தை பார்க்க முடியும். வெறும் ப்ளஸ் மட்டும்தான் இருக்குது, வெறும் மைனஸ் மட்டும்தான் இருந்தால் பார்க்க முடியாது. இந்த உலகின் சகல இயக்கங்களுக்கு மூலமாகவே என்னதான் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அர்த்தநாரீஸ்வர தத்துவம் தான்.
உங்கள் வாழ்க்கையிலையும் பிறவியை அறுக்கணும், இறப்பை அறுக்கணும், வாழ்க்கையை ஜெயிக்கணும், வாழ்க்கையில் முழு நிறைவாக வாழணும் அப்படின்னா சிவத்தினுடைய தன்மையும் சக்தியினுடைய தன்மையும் இணைஞ்சிருக்கணும். இணைஞ்சு இருக்கும்போது தான் எதையும் சாத்தியப்படுத்திக்க முடியும். அப்படிங்கிறதுனால தான் அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தை அங்கே சொன்னாங்க. நீங்கள் அதை உள்ளே எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஈசானனுடைய குணத்தையும் தனஞ்சயனுடைய குணத்தையும் இணைச்சி வாழ்க்கையை கொண்டாடுங்க. அந்த மாதிரி இணைக்க தெரிஞ்சால் எது வேணாலும் சாதிக்க முடியும், எப்போ வேணாலும் சாதிக்க முடியும், வாழ்க்கையை உங்கள் விருப்பப்படி வாழ முடியும். அதுதான் அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தினுடைய சத்தியமே. எல்லாரும் சொல்லுவாங்க, ஆண் இல்லாமல் பெண் இல்லை, பெண் இல்லாமல் ஆண் இல்லை. 100% உண்மைதான். இங்கே சக்தி இல்லாமல் சிவம் இல்லை, சிவம் இல்லாமல் சக்தி இல்லை. 100% உண்மைதான். லைட்டு எரியணுன்னா வெறும் கரண்ட்டு மட்டும் இருந்து பத்தாது. எர்த்துன்னு சொல்லக்கூடிய நியூட்ரல் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டுமே இருக்கணும். ப்ளஸ்ஸும் இருக்கணும், மைனஸும் இருக்கணும். ப்ளஸ்ஸு மட்டும் இருந்தாலும் லைட் எரியாது, மைனஸ் மட்டும் இருந்தாலும் லைட் எரியாது. இதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. பெண் இல்லாமல் ஆண் இல்லை, ஆண் இல்லாமல் பெண் இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ப்ளஸ்ஸு மைனஸு சேர்ந்தா தான் உலக இயக்கம் ஆரோக்கியமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்குங்கிற நோக்கத்தில் சொன்னாங்க. இங்கே நீங்கள் சேர்த்தலைனாலும் அவங்களே அப்பப்போ வருஷத்தில் சில முக்கியமான நாட்கள் எல்லாம் அவங்களே யதார்த்தமாக சேருவாங்க. ஆனால் சித்தர்கள் என்ன பண்ணாங்க, நீ எப்போ வேணாலும் சேர்ந்துட்டு போ, நான் என் விருப்பத்தின் பேரில் ஒரு நாள் சேர்த்துக்கிறேன், அதன் மூலமாக இன்னும் பிரம்மாண்டமான பலன்களை எல்லாம் என் வாழ்க்கையில் நினச்சபடி வாழ்ந்து அனுபவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அதை அவங்க விருப்பப்படியும் சேர்த்திக்கிறதுக்கு பழகுறாங்க. அதைத்தான் இந்த அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிற வார்த்தை நமக்கும் உணர்த்தி கொடுக்கிறது. அப்போ இனிமேல் அர்த்தநாரீஸ்வரம் அப்படிங்கிற வார்த்தையை கேட்கும்போது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நம்ம உடம்புல சகல விதமான இயக்கத்திற்கும் சகல விதமான நன்மை தீமைகளுக்கும் காரணமான ஈசன் என்று ஈசானன் என்றும் பெயரால் அழைக்கப்படக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சக்தி தத்துவம் சிவம் என்ற பெயரால் மங்களகரமான ஒன்றாக அறியப்படக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய தனஞ்சயன் என்ற சிவ தத்துவமும் இணைந்தால் ஒரு மனிதன் அசாதாரணமானவனாக மாறிவிடுகிறான் அப்படிங்கிற ரகசியத்தை தான் புரிஞ்சுக்கணும். மாறிக்கோங்க. குருவே சரணம்.